Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது kothavarangai Kaara Puttu. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். kothavarangai Kaara Puttu செய்ய தேவையான பொருட்கள்: kothavarangai நூறு கிராம், வெங்காயம் ஒன்று, பூண்டு நான்கு பல், தேங்காய் திருவல் நான்கு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் நான்கு, பச்சை மிளகாய் இரண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. kothavarangai Kaara Puttu பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேன்ல நம்ம வந்து எண்ணெய் விட்டு காய வச்சிருக்கோம். kothavarangai அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கோர்ஸாக வந்து மிக்சியில் போட்டு நம்ம வந்து சுற்றி வச்சுக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக ஆயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. ரொம்ப நமக்கு வந்து நம்ம யூஸ்வலாக நறுக்கி பண்ண மாதிரியும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. இதை வந்து மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா நீங்கள் வந்து இது மாதிரி புட்டு பதத்தில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் விட்டு காய வச்சுருக்கோம். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு. உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா நமக்கு கலர் மாறி ஆரம்பிச்சிருச்சு. கடுகும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் இப்போ பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டுமே ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது கூடவே நம்ம பொடியை நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். தாளிப்பு நிறைய இருக்கும் போது தான் இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால நமக்கு வந்து தாளிப்புக்கு நம்ம நிறைய உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம கிட்ட இருக்க இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம பொடியை நறுக்கி வச்சிருக்க பூண்டும் இருக்கு, இதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாமே சேர்த்து நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதில் நம்ம கொத்தவரங்காயை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோர்ஸாக நம்ம வந்து மிக்சியில் சுற்றி புட்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. காரத்துக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறோம். ஏன்னா நமக்கு வந்து வெறும் மிளகாத்தூளை விட இதில் வந்து நம்ம கலந்து நமக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதில் லைட்டாக நம்ம வந்து தண்ணி தெளித்து விட்டுடலாம். நம்ம ஏன்னா மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு உடனே வந்து இது தீயாமல் நம்ம கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்து சேர்த்தா போதும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் சேர்த்துருக்கோம். இதே மாதிரியே நீங்கள் வந்து நல்லா வந்து இதில் பீன்ஸ் சேர்க்கலாம். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை கலரில் நமக்கு இருக்கிற நமக்கு வந்து என்ன காயினாலும் நீங்கள் வந்து இதுலேயே வந்து கேப்சிகம் சேர்த்தீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கேப்சிகம் வந்து அப்படியே வந்து நம்ம நல்லா பொடியாக நறுக்கிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணும்போது இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு கடலை பருப்பை ஊற வச்சு அதை மிக்சியில் சுற்றி அது கூடவே வந்து இதையும் சேர்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளெயினாக தான் பண்ணுறோம். நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து கடலை பருப்பை கூட இதில் நீங்கள் வந்து ஊற வச்சு மிக்சியில் சுற்றி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கோர்ஸாக சுற்றி சேர்க்கறதுனால நமக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும் இது. இப்போ இதில் நம்ம தேங்காவை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை சிம் பண்ணிட்டு இதில் ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த kothavarangai கார புட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் ஒரு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்டான ரெசிபியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் என்ன வெரைட்டி ரைஸ் கூடனாலும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரசம் சாதத்தோட இது மாதிரி காரக்குழம்போட நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த kothavarangai கார புட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.